Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து, எங்க போயிட்டீங்க?
அப்படி கொஞ்சம் அவுட்டோர் போயிட்டேன் சார், கொஞ்சம் ரவுண்ட் அடிக்க போயிட்டேன், என்ஜாய் பண்ணலான்ட்டு.
இங்க தமிழ் படம் பார்க்க வராம வெளியே போயிட்டீங்களா?
இல்லை, தமிழ் படம் கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த தெலுங்கு சைடு கொஞ்சம் போயிட்டேன் சார், ஆந்திரா சைடு போயிட்டேன் கொஞ்சம்.
ஓ, அங்க போய் படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமாம் சார், அப்படி பார்த்துட்டு அப்படியே வந்தேன். ஏன்னா அவங்களே சூப்பராக பண்ணுறாங்க.
என்ன படம் பார்த்தீங்க?
என்ன சார், அந்த படத்தில் தெலுங்குலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுறாங்க.
என்ன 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 ப்ரோ?
சாங்கும் சரி, ஃபைட்டு கூட ஐயோ எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணுறாங்க அந்த அளவுக்கு சார்.
சரி, இங்க என்ன படம் பார்த்தீங்க?
சார் இப்போ தான் ராயன் பார்த்துட்டு வரேன்.
ராயன், காத்தவராயன்.
ராயன் படம் உண்மையிலே ஓகே தான் சார். படம் வந்து சூப்பராக இருக்குது, ஓஹோ இருக்குது அப்படி இப்படிலாம் சொல்ல விரும்பல. படம் சுமார் தான், ஒன் டைம் வாட்சபிள். நம்ம dhanush சார் 50 படம்னு சொல்கிறாங்க, ஓகே நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் படம் பவர் பண்ணி ஒரு படம் பண்ணாரு, அதில் எவ்வளோ அழகா அன்பு அழகா சூப்பராக சொல்லியிருப்பாரு.
சரி,
இந்த படம் அப்படியே ஆப்போசிட்டு, ஃபுல்லாகவே நெகட்டிவ் சொல்லுவா தான் சார். ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆரம்பிக்கும் போது ஒரு கேரக்டர் என்ட்ரி ஆகுது, தங்கச்சி சென்டிமெண்ட், ஓ அந்த சாயிலே தான் ஃபுல்லாக படம் போகும்னு பார்த்தா அப்படியே போக போக பார்த்தா செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லாகவே லேக், என்னடா லேக் ஆகுது இப்படி அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
வில்லன்ல எப்படி நடிச்சிருக்காரு எஸ் ஏ சூர்யா?
அவர் கேரக்டர் சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது செல்வராகவனோட கேரக்டர், ரொம்ப யதார்த்தமா லைவா சூப்பராக பண்ணியிருந்தாரு, நல்லா இருந்தது அவரோட கேரக்டர்.
சரி, வேற ஹீரோயினோட நடிப்பெல்லாம் பத்தி சொல்லுங்க.
ஹீரோயினி தங்கச்சியா வராங்க, உண்மையிலே டிஃப்ரெண்டான ஒரு விஷயம். ஏன்னா ஹீரோ dhanush சாருக்கு ஃபேரே இல்லைன்னா இந்த படம் மட்டும்தான், ஜோடியே இல்லை.
ஜோடி இல்லையா? என்ன சொல்றீங்க?
ஆமா, அந்த தங்கச்சின்ற ஒரு போர்வையில் அந்த ஹீரோயினி வராங்க, அவங்களுக்குள்ள அந்த சென்டிமெண்ட் சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு.
அதை மீறி ஃபுல்லாகவே வயலன்ஸு.
அப்ப ஹீரோவுக்கு சாங் இல்ல?
சாங் இருக்கு, ஆனா வந்து டூயட்டு லவ் இந்த மாதிரி எதுவும் இல்லை.
இல்ல, அது மைனஸ் இல்லையா படத்துக்கு?
ஆமா, மைனஸ் இல்லை, மைனஸ்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கதை நல்லா இருந்துச்சுன்னா நம்ம அதை தெரிவிக்காது, அதை கேர் பண்ண மாட்டோம் நம்ம.
அப்ப கதை நல்லா இல்லையா?
கதை நல்லா இருக்கு சார். ஃபுல்லாக வயலன்ஸ் சார், வெட்டு குத்து எங்க எதுக்கு எடுத்தாலும் போடுறா கொலை இப்படியே தான் இருக்கு ஃபுல்லாவே.
கொலை கொள்ளையா? சரி
ஏன்னா dhanush சார் 50 படம்ன்றாங்க, சரி ஓரளவு நல்ல விஷயத்தை கையாண்டுருப்பாருன்னு பார்த்தா ஃபுல்லாவே கொஞ்சம் மைனஸ்ன்ற மாதிரி விஷயமா இருக்கு.
சரி, அப்படியா?
ஏன்னா இவரை பார்த்து ஃபாலோ பண்றவங்க லட்சக்கணக்கான பேர் வெளியே இருக்காங்க.
சரி,
இந்த படத்தை பார்த்து போய் 4 பேர் வெளியே சம்பவம் செய்வாங்க பாருங்க, அதெல்லாம் ஏற்றுக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பாசிட்டிவான விஷயத்த கையாண்டுருக்கலாம்.
வன்முறை தூண்டுற மாதிரி இருக்கா?
என்ன சார்,
வன்முறை தூண்டுற மாதிரி இருக்கா காட்சி அமைப்புகள்?
நிறைய இருக்கு, அந்த மாதிரி நிறைய இருக்கு, படம் ஃபுல்லாவே இருக்கு. அதை மீறி ஒரு படி மேலே போய் நல்ல விஷயத்த கொஞ்சம் பாசிட்டிவான விஷயத்த கையாண்டு நல்லா இருக்குன்னு தோணுச்சு.
நல்லா இருந்தது.
ஏன்னா போன திருச்சிற்ற படம்லாம் பார்த்தோம், கதையாவும் சரி நல்லாவும் இருக்கும். அதெல்லாம் பாருங்க, எப்பவுமே இவர் படங்கள்லாம் பார்க்கும்போதெல்லாம் பாருங்க ஓடாத வருஷம் கட்டி வருவேன்.
ஐயா,
இன்னும் ஏன்னா இவர் படம் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும், பார்த்துட்டே இருக்கலாம். 5 மணி நேரம் போனாலும் அவர் பார்த்துட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு ரசனையோட எடுப்பாரு, நல்லா இருக்கும்.
இந்த படம் போர் அடிக்குதா?
இந்த படம் ரொம்ப போர் அடிச்சிச்சு, என்னடா அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. அந்த மாதிரி வாட்ச் ஓடல சார், செல்லு தான் எடுத்து எடுத்து ஒரு 5-6 வாட்டி பார்த்தேன்.
வாட்ச் ஓடிச்சா?
செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப எப்படா முடியுன்ற மாதிரி ஆகி போச்சு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே லாகு.
செகண்ட் ஹாஃபோட நல்லா இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே தான் சார். செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் லேக்ன்ற மாதிரி போச்சு எனக்கு தெரிஞ்சு தோணுச்சு.
சரி. இப்போ ஓவராலாக பார்க்கப்போ எப்படி இது படம் எப்படி இருக்குன்னு சொல்ல வரீங்க?
அது மாதிரி sir one time watchable sir. எங்கள் வீட்டில் தாத்தா பாட்டிலாம் வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்க மாட்டாங்க. எங்கள் பாட்டில் வந்தாலும் தலையில கூட்டுவாங்க, ஏன்டா டேய் அதுக்கு பழைய படத்தை கூட்டு போடா, எம்ஜிஆர் படம் நாடோடிக்கு மன்னன், அன்பே வான்னு படத்தை கூட்டு போடான்றாங்க. அந்த மாதிரி படம் வந்து வயலன்ஸ் ஜாஸ்தி. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பிடிக்கும். இதை பார்த்து 10 பேர் மாற வாய்ப்பு இருக்கு. அதை தவிர்த்து வேற மாதிரி விஷயத்த கையாண்டுருக்கலாம்.
இப்போ வன்முறையை தூண்டுற மாதிரி எடுத்திருக்காரு தானே?
ஆமாம் சார்.
சரி, அப்போ ஒரு தடவை டிக்கெட் எடுத்தா பார்த்து தான் ஆகணும், வேற வழி இல்லை சொல்றீங்க.
ஆமாம் சார், வந்துட்டோம், உள்ளே போயிட்டோம், பார்த்து தான் ஆகணும். வெளியில வந்தாலும் நம்ம கஷ்டம் வேஸ்ட் ஆகும். சரி, அதுக்கு 2 ஹவர் உள்ளே உட்காந்து ஏசிலேயே அப்படியே அழகாக கூலிங்காக காற்று வாங்கிட்டு உட்காந்துடலாம். அந்த அளவுக்கு பண்ணிருக்கு.
நன்றி பிரதர்.
நன்றி சார்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
என்ன படம் பார்த்தீங்க?
ராயன் படம் பார்த்தேன், டெட் பூல் ரெண்டும் பார்த்தேன்.
ராயன். ராயன் எப்படி இருக்கு?
ராயன் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வந்தோம்.
ஆ
பட் ஒரு சின்ன டவுட் இருந்தது, எப்படி ஒரே கமலா தியேட்டர்ல ரெண்டு படம் ஒரே நாள் எப்படி போடுறாங்க? அதனால ஒரு ராயன் ஒருவேளை ரொம்ப ஆவரேஜ் இருக்கலாம் அப்படி கெஸ் பண்ணி தான் வந்தேன்.
சரி
அப்படிதானே நமக்கு படம் ரொம்ப நல்லா இந்த தியேட்டர்ல ரெண்டு ரெண்டு ஒரே படம் போடுறாரு. இப்ப ரெண்டு படம் போட்டிருக்காரு, டெட் பூல் அண்ட் இது அது.
சரி சரி சரி. படம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஸோ அப்படின்ட்டு நீங்க கெஸ் பண்ணணும், அது அவ்வளோ ஓஹோன்னு மார்க்கெட்டிங் ஆகலன்றது தான் விஷயம்.
படம் சுமாரா இருக்கா?
இல்லை, நான் படம் பார்த்தேன், இன்டர்வல் இருக்கும் ரொம்ப கிரிப்பிங்காக இருக்கு.
இன்டர்வல் வரைக்கும் நல்லா இருக்கு.
இன்டர்வல் இருக்கும் ரொம்ப கிரிப்பிங்காக இருக்கு.
இன்டர்வலுக்கு அப்புறம்
ஃபர்ஸ்ட் இன்டர்வலுக்கு அப்புறம் ரொம்ப லேக்,
போர் அடிக்குது.
ரொம்ப லேகிங்க. சின்ன கதை இழுக்கிறாங்க சிங்கம் மாதிரி.
சின்ன கதையை பெரிய படமா எடுத்திருக்காங்க. ஷார்ட் ஃபிலிமா
சின்ன ஷார்ட் ஃபிலிம் இல்லை, 2 hours 15 minutes. அது இன்னும் ஒரு 20 minutes குறைச்சிருக்கலாம்.
குறைச்சிருந்தா நல்லா இருக்கும்.
அப்போ நாங்கள் ஏதோ எங்கேயோ பார்க்காத கதை அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. டெக்னிக்கலி பிரில்லியண்ட்டாக இருக்கு. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கு. சாங்ஸ் நல்லா இருக்கு.
சரி சரி சரி.
ஒரு ரெண்டு டான்ஸ் இருக்கு, குட்டி குட்டி டான்ஸ், அது நல்லா இருக்கு.
அது நல்லா இருக்கா?
இது
சரி, படம் ஓவராலாக பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ஓவரால் அதே சொன்னேன்ல, இன்டர்வல் இருக்கும் நல்லா இருக்கு.
இன்டர்வலுக்கு அப்புறம் நல்லா இல்லை.
இன்டர்வலுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப ஸ்லோ ஆயிடும், கதையே மூவ் ஆகாது. எடுத்தா ஃபைட்டு ஃபைட்டு ரிவெஞ்ச், அவன் இவன் அடிக்க வர்றான், இவன் அவனை அடிக்க போறான், அந்த மாதிரி ஒரு இன்டர்வல் மேலே ஒரு 40% வயலன்ஸ்ல போயிடும்.
சரி சரி, நல்லா இல்லை.
ஸோ அந்த கதை ஒன்றும் வராது. நல்லா இல்லை படத்துல சின்ன கதை, ஒரு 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 லைன்ல சொல்லிடலாம் அந்த மாதிரி கதை.
சரி,
அப்போ நாங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி கதையை பார்க்கல, இந்த மாதிரி கதையை நாங்கள் பார்க்கல, அப்படி எல்லாம் இல்லை. ஈவன் இமேஜஸ் எல்லாம் அவன் இவன்ல ஜிஎம் குமார் மேல தொங்குறாரு, தொங்க விடுறாரு அவங்க.
ஓ அதே மாதிரி இதை தொங்க விட்டாங்களா?
இல்லை, அந்த மாதிரி ஒரு 2-3 சீன் வரும். நமக்கு அது பார்த்து ஷாக் ஆயிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம் அந்த மாதிரி ஷாக் ஆகலை.
இதுல ஷாக் ஆகல.
அவ்வளோ அவ்வளோ.
சரி சரி, அப்போ பரவாயில்ல.
பரவாயில்லை, இன்டர்வல்ல இருக்கும் ரொம்ப நல்லா இருக்கு.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்ண்ணா.
என்ன படம் பார்த்தீங்க?
ராயன்.
எப்படி இருக்கு?
படம் நல்லா தான் இருக்குது. எல்லாரோட ஆக்டிங்குமே நல்லா இருக்குது.
பட் என்ன எனக்கு ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, ஒரே எல்லா படமுமே அண்ணன் தங்கச்சி கான்செப்ட்லேயே கொண்டு போகிறாங்க. இதில் அண்ணன் தம்பி கான்செப்ட் இருக்குது. படம் நான் சொன்னால் ரிவ்யூ சொன்னால் கொஞ்சம் வெளியில் இதாகும்னு நினைக்கிறேன். அண்ணன் தம்பி வச்சு ஒரு பாசமான படம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அண்ணன் தம்பிகளை அடிக்கடி ஆமாம் சண்டை படம், அண்ணன் தம்பினாலே சண்டை அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போகிறாங்க.
சண்டை படம் எடுத்துட்டாரு அவரு.
அதையும் அண்ணன் தங்கச்சிங்கிறது கான்செப்ட் எல்லாரும் எடுக்கிறாங்கன்னு தெரில. அண்ணன் தம்பி இருக்காங்கிறத கொஞ்சம் நிறைய டேரக்டர் தெரிஞ்சுக்கிறேன். நான் இதை ஒரு கருத்தாக வச்சுக்கிறேன். என்னோட கருத்து என்ன அப்படின்னா அதுதான். ஆனால் படம் எல்லாரோட ஆக்டிங்கும் நல்லா இருக்கு. எஸ் ஜே சூர்யாவாக இருக்கட்டும், ஒரு dhanush சாருக்கு ஒரு தங்கச்சி ஒருத்தங்க நடிச்சிருப்பாங்க, அவங்களாம் சும்மா வேற லெவலில் மிரட்டி விட்டுருக்காங்க.
அவங்க நல்லா
அதெல்லாம் நான் எதிர்பார்க்காத இது.
நிறைய வைலன்ஸ் இருக்காங்க, வன்முறை காட்சிகள், குத்துறது, கொலை பண்றது.
ஆமாம், அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. அது ஆமாம், அது அதிபயங்கரமாக இருக்குது. அதுதான் படம் ஃபுல்லாக அதுதான். பார்க்கலாம், நல்லா கதை அம்சம் நல்லா எடுத்திருக்காங்க.
ஒரு தடவை பார்க்கலாம். ஆனா ஃபேமிலியோட போய் பார்க்க முடியுமா?
ஒரு தடவை இல்லை, ஃபேமிலியோட போய் பார்க்கலாம்னா ஃபைட்டு நிறைய இருக்குது. ஃபைட்டு கொஞ்சம் குறைச்சிருக்கலாம், இல்லாட்டி ஃபைட்டு கொஞ்சம் அந்த வைலன்ஸை கொஞ்சம் டீசெண்டாக எடுத்துருந்துக்கலாம்.
கொஞ்சம் டீசெண்டாக எடுத்துருக்கலாம்.
ரொம்ப ஃபைட்டு ரொம்ப அதெல்லாம் நிறைய இருக்குது.
குத்துறது, கொல்றது, ரத்தம் தெறிக்கிறதுலாம். சரிங்க.
அதை கொஞ்சம் குறைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தெரியல.
அப்போ ஓவராலாக பார்க்கும்போது படம் பரவாயில்ல.
ஆனால் சூப்பராக இருக்கு.
நன்றிண்ணா.
நன்றி.